டே டூவோட first round match Mankottai versus Vanniyanviduthi. Opening பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் விஜய், நான் ஸ்ட்ரைக்கில் அஜய். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரபா. ஒரு மேட்ச்சு முதல் ஓவர் 2 over power play. First one விரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பிரபா. செகண்ட் ஒன் சரியான டெலிவரிங்க, சரியான பேஸ் வந்திருக்கு எங்கள் பிரபா கையிலேருந்து. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக், அகைன் ஒரு டாட் பால். கன்சிட்டாக மூணாவது டாட் பால் இங்கே பதிவு பண்ணுறாரு Prabha. Fourth one chance for fielder கையில் போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க, ஒரு ரன். ஃபிஃப்த் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல எஃபர்ட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து. பின்னாடி அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரியாக மாறும். எஸ், போயிடுச்சு ஃபர்ஸ்ட் பவுண்டரி. ஃபர்ஸ்ட் பால்ல எங்கள் ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு அஜய். பால் ஒரு வைடு போயிருக்கு. லாஸ்ட் ஒன் மோர் பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி பாலுக்கு வந்துட்டாங்க. நல்ல ஸ்டாப். இந்த சிங்கிளோட முதல் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. செகண்ட் ஓவர் பட எங்கள் பாலா பிகைன் த ஸ்டம்பில் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா ஆறான்னு பார்த்தா பவுண்ட்ரியா 6 கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் கமிட்டியில இருந்து. பவுண்ட்ரியை தொடர்ந்து ஒரு ஆறையும் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் அஜய்.
ஒரு படம் எங்கள் பாலா.
செகண்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, இதுவும் தாண்டி கண்டிப்பாக போகும்னு நினைக்கிறேன். பவர் பிளே காரணமாக ஆளே இல்லை. பேக் டு பேக் 2 ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே அஜய் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, dot ball. First dot ball இங்கே பதிவு பண்ணியிருக்காரு பாலா. நல்லா கம்பேக். பாலோட ஃபோர்த் ஒன் மாறிச்சு அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். இந்த ஓவரில் வர்ற மூணாவது 6 கமிட்டி ஸ்டேஜ் மேலே போய் கரெக்டாக அடிச்சிருக்கு.
மாறு.
Next one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. ஃபீல்டர் நல்லா டேக் ஆனுங்க. 3 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பவர் பிளேயில் பறி போயிருக்கு. நல்ல கேட்ச். பேட்ஸ்மேனா எங்கள் குமரேசன் மரமடிக்கு டோர்னமெண்ட்லாம் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு நம்ம வீடியோ எடுத்த மேட்ச்சில். சுவிட்சுக்கான ட்ரை, ஃபீல்டர் கையில் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. இருக்கு 25 அடிச்சிருக்காங்க வன்னியன் விடுதி. படா சக்தி ஃபாஸ்ட் பால் அலட்சியமாக விரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் சூப்பர் ஸ்டாப். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பால் கொடுத்துருக்காங்க. Dot ball. Next one தரையோட தரையாக தான் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக பாலுக்கு போயிட்டாரு. லாஸ்ட்டாக போகிறேன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு இங்கே டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக ஆனார். நேருக்கு நேர் தட்டி விட்டு அங்கே ஃபீல்டர் லாங் ஆனில் இருந்து விரட்டி வர்றதுக்குள்ளே ரெண்டாக இந்த எண்டுக்கு அடித்து பார்த்துருக்காங்க. பேக்கப் கரெக்டாக இருக்கணும். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா? ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு நின்னார். நல்ல கேட்சை பிடிச்சிருக்காருங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் ரெண்டாவது பேட்ஸ்மேன், ரெண்டு பேட்ஸ்மேனோட விக்கெட்டுமே இங்கே இழக்கிறாங்க. 29. பட எங்கள் மாதவன் ஃபுல் டாஸ் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆன் ஃபீல்டர் கையில் போயிடும்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப், ஒரு ரன். செகண்ட் ஒன் பிரைஸ் எடுக்கான ட்ரை, தெளிவாக மீட் ஆகலை. சிங்கிளாக இருக்கும் அதிகபட்சம். எஸ், ஒரு run. Third one chance for விக்கெட்டுக்கான ஒரு அப்பீலான்னு பார்த்தா டாட் பாலாக மாதிரி இருக்குது. Fourth one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. பாஸாக இருந்தார் நான் சைக்கிள் இருந்த பேட்ஸ்மேன். 2 ரன். போன பால் ஒரு single. Next one full toss ball miss பண்ணிட்டாரு குமரேசன் அப்படின்னு தான் சொல்லணும். அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் 2 ஓவர் எக்ஸ்பென்சிவாக போயிருந்த நிலமையில அடுத்த 2 ஓவர் சக்தி அண்ட் முத்து சேர்த்து நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. 4 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க. வித் ஒரு ஃபர்ஸ்ட் பால் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பால் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சக்தி. சக்தியோட second one low full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போக்கியிருக்காங்க. ஸ்டாப் பண்ணி போட்டார்னு நினைக்கிறேன். டீம் போட்டால் செயல்பட்டிருக்காங்க. ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் 2 சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அனதர் ஒன் சிக்கனமான ஓவர் ஃப்ரம் மாங்கோட்டை பக்கமாக சக்தி நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. அவர் போட்ட 2 ஓவரையும் சாரி லாஸ்ட் ஒன் மோர் பால் இருந்திருக்கு, செக் பண்ணிட்டு சொன்னாங்க. அதை தாங்க பண்ணியிருக்காரு. எக்ஸலண்ட் ஓவர் நல்லா போட்டிருக்காரு. 5 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் முத்து. ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவான மீட்டரில் கீப்பர் பாலுக்கு குயிக்கராக போயிடுவார். ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. Second one full toss no ball கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைட்டாகவே கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. கேட்சும் இங்கே ட்ராப் ஆயிருக்கு. 2 ஓடிடுவாங்க. இன்னுமே பால் எடுக்கல. மூணாவது ரன் கால் பண்ணி ஓட்டாருங்க இங்கே தருண். ஃபாஸ்ட்டாக வந்திருக்காங்க. எக்ஸலண்ட் த்ரூ. ஆனால் ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். காலில் பட்டிருக்குங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு. டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். Yes, dot ball. Next one பெரிய சட்டுக்கான ட்ரை, நிற்க வச்சு மாற பார்க்குறாங்களா? எஸ், சக்கரை பேஸ் விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் அங்கே பிகைந்த ஸ்டம்பில் இருந்த ஃபீல்டர் தெளிவாக பிடிக்கணும். லாஸ்ட் பால் அதன் காரணமாக 2 ரன்னு கூட ட்ரை பண்ணுவாங்க. ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சாரி, இப்போ தான் last one more ball. Bowler கைக்கே போயிருக்கு. கொண்டு போய் அடிக்கிறாரான்னு பார்த்தா எஸ் போயிட்டார்னு நினைக்கிறேன். தெளிவாக போயிருக்கார் பவுலர். விக்கெட்டோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. இன்னிங்ஸ் முடிவில் 46 அடிச்சிருக்காங்க வன்னியன் விடுதி. மேட்சை கம்பேர் பண்ணும்போது ஒரு குறைவான டார்கெட் தான். ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க வன்னியன் விடுதி அப்படிங்கிறத. ஸோ இன்னைய டேவில் சதீஷ் அவர் இல்லாது மேஜர் பிரேக் த்ரூ அப்படின்னே சொல்லலாம் எங்கள் வன்னியன் விடுதிக்கு. ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருந்திருந்தால் மேபி ஒரு 20 ரன் கூட இருந்திருக்கலாம். பார்க்கலாம்.
போனி மேட்ச்னா ஸ்ட்ரைக்கில் எங்கள் மாதவன், குண்டுப்பட்டி மாதவன், நான் ஸ்ட்ரைக்கில் ராமராஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Ajay. First over first one behind the ஸ்டம்பில் அங்கே ஃபீல்டர் ஏமாந்துட்டாருங்க, தாண்டி போயிடுச்சு. 2 ரன் ஓடுவாங்க. ஃபாஸ்ட்டாக இன்னொரு ஃபீல்டர் குறுக்க போய் பிடிச்சிருக்காரு. 2 ரன் ஃபர்ஸ்ட் பால்லையே. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை, கீப்பர் போயிட்டார் பாலுக்கு. நல்லா comeback from Ajay. First dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு போயிருக்கு. பிகைண்ட் த ஸ்டம்பில் ஒரு பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
இங்கே போடு.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டராக தாண்டிடுச்சு. பவுண்ட்ரிக்கான சான்ஸாக பின்னாடி குமரேசன் விரட்டி போனார். ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. எக்ஸலண்ட் ஃபீல்டிங் எஃபர்ட்டுங்க. 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு கொடுத்துட்டாரு ஸ்கொயர் லெக்கில். அங்கே ஃபீல்டரே இல்லை, தாண்டி கண்டிப்பாக போயிடும். பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ். நெக்ஸ்ட் ஒன் கிளாசிக்காக தூக்கி விட்டுருக்காரு கவர்ஸில். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியாக ஃபீல்டர் குமரேசன் விரட்டி போவார்னு நினைக்கிறேன். பிடிக்க முடியலங்க, பவுண்ட்ரி போயிடுச்சு. கேப்பில் தெளிவாக பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி. முதல் ஓவருக்கு 3 பவுண்ட்ரி 2 2 16 ரன்னை கொண்டு போயிருக்காரு எங்கள் குமரேசன். செகண்ட் ஓவர் பட தருண் ஒரு யங்ஸ்டர் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் ரெண்டாக ஃபீல்டர் பாஸாக போயிருக்காரு. ஆக்டிவாக இருந்தாருங்க ஃபீல்டர். அதன் காரணமாக இங்கே சிங்கிளோட ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. Next one back to back 2 ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் இந்த பக்கமாக இருந்தார், அந்த பக்கமாக போயிடுச்சுங்க பால். மாதவன் பேட்லேருந்து வர்ற 4வது பவுண்ட்ரி. போன பாலும் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, கீப்பர் பிடிக்கல, டாட் பாலாக மாதிரி இருக்குது. போன பாலும் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க மாங்கோட்டை. தேர்ட் ஓவர் பட குமரேசன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவாக பின்னாடி ஒரு ஃபீல்டரை நிற்க வச்சுருந்தாங்க. மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. 2 ஓடுறாங்களா? எஸ், ஈஸியாக ஓட்டாங்க மிஸ் ஃபீல்டில் 2. செகண்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க அங்கே ஃபீல்டர். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்லா கீப்பிங் விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே மாங்கோட்டை. நெக்ஸ்ட் சொன்னால் இங்கே பிரபா தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக பட்டிருக்கு. இது கண்டிப்பாக அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரியாக மாறும். கேப்பில் போயிருக்கு ஒரு boundary. Last one more ball. Full toss ball தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. தாண்டி போய் விழுந்திருக்கு ஒரு 6 அங்கே. 3 ஓவருக்கு 40. நாலாவது ஓவர் பட பிரவீன் கவர் டிரைவுக்கு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியாக ஃபீல்டர் போயிடுறாங்களான்னு பார்த்தா 2 ஓட்டாங்க இந்த பாலில். செகண்ட் ஒன் Again cover drive, நல்லா stop fielder, dot ball. Third one full toss ball, திருப்பி விட்டுருக்காரு பாலை. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களா? அஜய் விரட்டி போய் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இதையும் ரெண்டாக மாற்றிருக்கு. இந்த ஓவரில் வர ரெண்டாவது டபுள் நல்லா பேக்கப்னு சொல்லும்போது மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. இது வரைக்கும் 3 ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா பவுண்ட்ரி போகுதா? போகலை, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு ரன். மேட்ச் டை ஆகுது இந்த ஒரு ரன்னோட. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, கீப்பர் ஸ்டாப் பண்ணல. பைஸில் போன பவுண்ட்ரியோட அடுத்த சுற்றுக்கு போயிருக்காங்க மாங்கோட்டை.